வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. murugan manadu மீண்டும் மீண்டும் சர்ச்சையாக இருக்குது. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி விட்ட அறிக்கை, என்ன அறிக்கை விட்டுருக்காரு? முருகன் மாநாட்டில் இயற்றப்பட்ட தீர்மானங்களுக்கும் அந்த உறுதிமொழிக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, அதிமுகவுக்கும். அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் பங்கேற்றது முருக பக்தர்கள்ங்கிற அடிப்படையில் தான் பங்கேற்றார்கள் அப்படின்னு ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார். கட்சி அனுப்பலை. ரெண்டு. மூணாவது விஷயம், தந்தை பெரியார் அறிஞர் அண்ணாவை விமர்சித்ததை அங்கே வந்து அவர்களை வந்து அவமானகரமான அந்த வீடியோ போட்டதை நாங்கள் ஏற்றுக்கலை. இன்னும் குறிப்பாக சொன்னால் திராவிட இயக்க கொள்கைங்கிறது எங்கள் குருதியில் கலந்தது அப்படின்னு இன்றைக்கி அதிமுக சொன்னதை உளமாற வரவேற்கிறோம். திமுக ஒரு மதச்சார்பற்ற கட்சி அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கும். அதே மாதிரி அதிமுகவும் ஒரு மதச்சார்பற்ற கட்சி. இதற்கு அதிமுகவுக்கு நம்ம பாராட்டு தெரிவிக்கணும். வக்பு வாரிய சட்டம் வந்து பார்லிமெண்ட்டில் வரும்போது அதற்கு முன்பு 4 நாட்களுக்கு முன்பு தான் இங்கே அமித்ஷாவோட உட்காந்து கூட்டணிலாம் முடிவாகுது. 4 நாள் கழித்து நாடாளுமன்றத்தில் அதிமுக புறக்கணிக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்கும்போது நம்ம அப்போவே சொன்னோம், இல்லைங்க எடப்பாடி பழனிசாமி தப்பை பண்ண மாட்டார், அதிமுக மதச்சார்பற்ற இயக்கம்னு சொன்னோம். அதே போல் அங்கே போய் பிஜேபியை எதிர்த்து வாக்களித்தாங்க. ஆனால் அன்புமணி அவர்கள் ஆதரித்து வாக்களித்தாங்க. அதை மறந்துடக்கூடாது. ஆதரிச்சுன்னா அன்றைக்கி போவே இல்லை. தமிழ்நாட்டுக்கு பெரிய துரோகம் விளைவித்தார் அன்புமணி. அன்புமணி தான் பாசிச பாஜகவோட சேர்ந்துட்டார் ஒழிய எடப்பாடி அல்ல. எடப்பாடியை பற்றி நம்ம தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கும்போது நீங்கள் அடிமை எடப்பாடின்னு சொல்லி என்னையும் திட்டுவீங்க, எடப்பாடிகிட்ட எவ்வளோ பணம் வாங்கிட்டீங்க, விஜய்கிட்ட எவ்வளோ பணம் வாங்கிட்டீங்க அப்படின்னு. அது நம்ம அதுக்கு நம்ம பதில் சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். ஏன்னா உடன்பிறப்புகள் வந்து 200 ரூபா வாங்கிட்டு கமெண்ட் போடுறது ஊருக்கு தெரியும். நம்ம போய் அதுக்கு எதுக்கு பேசிக்கிட்டு. நான் பேசும்போது என்னை ரொம்ப கேவலமாக விமர்சித்து அந்த கமெண்ட்லாம் போடும்போது உண்மையிலேயே நானும் ரசிக்கிறேன். ஏன்னா இதை இவங்களோட இயல்பு இதான் மக்களுக்கு ஏற்கனவே தெரியும் இல்லை, இன்னும் அழுத்தமாக பதிவு வைக்கிறாங்க. வேறு என்ன சொல்கிறது ஒன்று. இன்னொன்று, அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சி நேற்று வந்து இந்த பெரியார் அண்ணா சம்பந்தப்பட்ட அந்த வீடியோவை நாங்கள் பார்க்கல, எங்களை முன்னாள் அமைச்சர்கள் பார்க்கல, மாநாடு முடிஞ்சதுக்கப்புறம் தான் எங்கள் கவனத்துக்கு வந்தது, நாங்கள் அறிக்கை விடுறோம்னு சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி சொல்லாமல் இந்த அறிக்கை வந்திருக்காது. ஒன்று. காலையிலேயே ராஜேந்திர பாலாஜி சொல்லிட்டார், இது கண்டிக்கத்தக்கது அப்படின்ட்டு அவர் ரெண்டாவது வார்த்தையை முடிச்சிட்டார். அதிமுகவுக்கு இப்போ என்ன சிக்கல்னா, அதிமுக அப்படிங்கிறது அறிஞர் அண்ணா பெயரை தாங்கிய அந்த கொடி பேரே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அப்படிப்பட்ட ஒரு கட்சியில் காலையிலேருந்து சேகர் பாபுலேருந்து ரகுபதியிலேருந்து எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்னங்க இப்படி அடிமை ஆயிட்டீங்க, அங்கே முருகன் மாநாட்டில் தந்தை பெரியாரை வந்து கேவலப்படுத்துகிறாங்க, அறிஞர் அண்ணாவை கேவலப்படுத்துகிறாங்கன்னு சொன்ன உடனே அதிமுகவுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம். அதிமுக அமைதியாக இருந்தால்தான் நம்ம கோபம் வந்திருக்கும். அதிமுக அமைதியாக இருந்தால் நம்மளே விமர்சனம் பண்ணியிருப்போம். கடந்த காலத்தில் நம்ம விமர்சனம் பண்ணவங்க தான்.
மறுபடியும் சொல்கிறோம், நம்ம கரெக்டான பாதையில் போகிறோங்கிறது எடப்பாடி பழனிசாமியுடைய இந்த அறிக்கையிலும் தெரியுது. எடப்பாடி பழனிசாமி அறிக்கை விடலைன்னா நானே விமர்சிச்சிருப்பேன். ஆனால் இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கிறார். ஒன்று. ரெண்டாவது விஷயம், இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திமுக அப்படிங்கிறது இதை வச்சு ஒரு பெரிய மெட்டீரியல் ஆகணும்னு நினச்சாங்க. ஆக்கணும், ஏன்னா ஒரு கட்சிங்கிறது அப்படி தான் ஆக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதை அதிமுக முறியடித்து விட்டது. எல்லாத்தையும் தாண்டி காலையில் வந்து வேலுமணி வந்து RSS தலைவர் மோகன் பகவத்தோட RSS நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டார். உங்களுக்கு செய்தியெலாம் வந்திருக்கும். அதற்கு நம்ம வேலுமணி கொடுத்த விளக்கம் என்னென்னா, அது RSS இயக்கம் அந்த கூட்டம் இல்லைங்க, அது ஆதீனத்துடைய 100வது விஷயம். அவர் என்னை கூப்பிட்டார், நான் போனேன். ஆதீனம் கோயம்புத்தூருக்கு ஒரு அடையாளமாக தெரியக்கூடிய அந்த ஆதீனமுடைய நிகழ்ச்சியில் தான் கலந்துக்கிட்டேன், அதில் தான் RSS தலைவர் வந்தாருன்னு ரொம்ப சிம்பிளாக முடிச்சிட்டார். ஏற்கனவே தளவாய் சுந்தரம் அவர்களை வந்து RSS மீட்டிங்கில் கலந்துக்கிட்டு தான் கட்சி விட்டு எடுத்தாங்க, உங்களுக்கு தெரியும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த தாமரை இலை தண்ணீர் போல இன்றைக்கி அதிமுக இருக்குதுங்கிறத உணர முடியுது. இப்போ அவங்க நினச்சிருந்தா அதுக்கு விளக்கமே கொடுத்துருக்க வேணாம். இப்போ நீங்கள் மற்றவங்கெல்லாம் சொல்கிற மாதிரி, திமுக உடன்பிறப்புகள் சொல்கிற மாதிரி அடிமை எடப்பாடியாக இருந்தால் இந்நேரம் அவர் பேசியிருக்கவே வேணாமே. அவர் மேலே தான் நிறைய கேஸ் இருக்குதே. எடப்பாடி பழனிசாமி ஏன் இதுக்கு அறிக்கை விடணும்? எடப்பாடி பழனிசாமி இவ்வளோ கண்டித்து அறிக்கை விடுறதுக்கு காரணம் என்ன? பிஜேபியில் இருக்கவங்களுக்கு அவ்வளோ கோபம் வரும். ஏன்னா முருகன் மாநாட்டு தீர்மானங்களையோ உறுதிமொழியோ எங்களுக்கு உடன்பாடு இல்லைன்ட்டார். காலையில் பேசுகிற நயினார் நாகேந்திரனால பதில் சொல்ல முடியல. என்னங்க தந்தை பெரியார், அறிஞர் அண்ணாவை இந்த மாதிரிலாம் பண்ணிட்டாங்களேங்கும்போது அவரும் திராவிட இயக்கத்திலிருந்து வந்தவர், அப்படி அந்த வீடியோ நான் பார்க்கலன்ட்டார். இப்போ அதிமுக அதான் சொல்லியிருக்காங்க, எங்களுடைய முன்னாள் அமைச்சர்கள் கட்சி சார்பாக போல முருக பக்தர்கள் சார்பாக போயிருக்காங்க. ஒன்று, அவங்க போகும்போது அந்த வீடியோ ஓடலை, வீடியோ ஓடி இருந்தால் நாங்கள் அப்போவே கண்டிச்சிருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ராஜேந்திர பாலாஜி அவர்களும் காலையிலேயே கண்டிச்சார், முருகன் மாநாட்டில் இந்த மாதிரி பேசியிருக்கக்கூடாதுன்னு. தொடர்ச்சியாக நம்ம ஒன்று சொல்கிறோம், நம்ம அதிமுக அப்படிங்கிற கட்சி எடப்பாடி பழனிசாமி ஏன் வந்து முதல்வராக தகுதி உள்ளவர் நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம்னா ஒருத்தருடைய செயல்பாடு தான். ஒரு பக்கம் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு தெரியாமல் பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. முருகன் மாநாடை திராவிட இயக்க கொள்கையை நாங்கள் தான் தாங்கி பிடிக்கிறோம், உலகத்துக்கே நாங்கள் தான் வழிகாட்டிகிட்டு இருக்கோம், ஆப்பிரிக்காவில் கூட முதலமைச்சரை பாராட்டுறாங்கன்னு சொல்கிற திமுக முருகன் மாநாடு நடத்தியது, அரசாங்க செலவில் முருகன் மாநாடு நடத்தியது. இங்கே இருக்கக்கூடிய உடன்பிறப்புகள்லாம் பேசவே கூடாதுங்க. இவங்கெல்லாம் உடனே நம்ம பேசணும்னு திட்டி கமெண்ட் போடுறாங்களே, இவர்களுக்கு என்ன நம்ம பேச வேணாம்னு பார்த்துட்டு இருக்கோம். நிறைய விஷயம் திராவிட இயக்க சிந்தனையை காற்றுல பறக்க விட்டுட்டு கேட்டால் திராவிட மாடல் ஆச்சுன்னு யாரை கதை விட்டுட்டு இருக்கீங்க? அதிமுக மேலே நம்ம கடந்த காலத்தில் கோபம் இருக்குதுங்க. அதிமுக கண்டிச்சிட்டாங்களா இல்லையா அன்னைக்கு? இதுக்கு என்ன பதில்? தொடர்ந்து நம்ம சொல்கிறோம், அதிமுகங்கிறது பிஜேபிகிட்ட மண்டி இட்டுருச்சு, அப்படி இட்டுருச்சுங்கிறீங்களே. ஸ்டாலின் வந்து டெல்லி போனார் பிரதமரை பார்க்க, எதற்காக?
இவ்வளோ நாள் நிதி ஆயோக் கூட போகாமல் இதுக்கு போனது எதற்காக? எல்லாருக்கும் தெரியாமையா இருக்குது. அப்போ நீங்கள் மறைமுக கூட்டணி வைப்பீங்க, அவங்க நேரடியாக கூட்டணி வச்சுருக்காங்க. பண்டாரம் பரதேசின்னு ஏற்கனவே கூட்டணி வச்சவங்க தான் நீங்கள். தொல் திருமாவளவரும் முதல்ல காட்டுமன்னார் கோயிலில் பிஜேபி தயவோட தானேங்க ஜெயிச்சார். உண்மையை மறுக்க முடியுமா? எல்லாரும் தான் கடந்த காலத்தை பாட்டாளி மக்கள் கட்சியிலேருந்து வைகோலேருந்து எல்லாருமே இன்றைக்கி வந்து பாசிச பாஜகங்கிறீங்க. அன்றைக்கி பாசிச பாஜக நல்லா இருந்தது, இன்றைக்கி வந்து கசக்குதா? என்னங்க நமக்கு ஒன்றும் புரியல. பிஜேபி ஒரு மதவாத கட்சி எப்பயுமே, அது திமுக வச்சாலும் சரி அதிமுக தப்பு தப்பு தான் நம்ம ஸ்டாண்ட் கொடுத்துட்டு இருக்கோம். முதல்ல நீங்கள் பிஜேபியோட கூட்டணி வைப்பீங்களா? இப்போ நான் வந்து பிஜேபிகிட்ட பணம் வாங்கிட்டேன்னா ஒன்றும் புரியவே இல்லை. கடந்த காலத்தில் பிஜேபிகிட்ட வந்து நல்லா பேசினா நல்லா பேசலாம். வாஜ்பாய் காலத்தில் எவ்வளோ யார் மினிஸ்டராக இருந்தால் கடைசி வரை முரசொலி மாறன் அவர்களை வந்து இலாக்கா இல்லாத அமைச்சராக அவன் வச்சிருந்து அவர் வந்து இறந்த உடனே அவர் ஃப்ளைட் ஏறினா, வாஜ்பாய் ஃப்ளைட் ஏறின உடனே ஆதரவு வாபஸ் வாங்கினது யார்? கலைஞர் தானே. கேட்டால் ராஜதந்திர நடவடிக்கை அது. அதிமுக வச்சா அது அடிமை, நீங்கள் வச்சா ராஜதந்திர நடவடிக்கை. எதுவும் பேசக்கூடாது யார் நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள். ஒரு குடும்பம் வந்து கொள்ளையடிச்சிட்டு இருக்கும், யாரும் எதிர்த்து பேசக்கூடாதுங்கிறது எந்த விதத்தில் நியாயம்? குடும்பம் கொள்ளையடிக்கிறது இங்கே இருக்கக்கூடிய உடன்பிறப்புகள் 200 ரூபா கமெண்ட் கொடுக்குறாங்க. இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு 10 கமெண்ட் வந்திருக்கும் பாருங்க. அதாவது உன்னை பற்றி தெரியாதா அதெல்லான்ட்டு. மக்களுக்கு இவங்களுடைய தரம் தெரியுங்க. இவர்கள் வந்து என்னென்னா ஜெயலலிதா அம்மாலேருந்து, எம்ஜிஆர் அவர்கள்லேருந்து, விஜயிலேருந்து, அண்ணாமலையிலேருந்து எல்லாத்தையுமே இவங்களை வந்து ரொம்ப கேவலமாக விமர்சிக்காதவர்கள் யாரும் இல்லை. அவங்க டிஎன்ஏங்கிறாங்கள, அதுலேயே இருக்குங்கிறாங்கல்ல. பல உடன்பிறப்புகள் நன்றாக இருந்தாலும் சில உடன்பிறப்புகள் பண்ணுற தவறு அவங்கள பற்றி இந்த மாதிரி இமேஜை உருவாக்குது. திமுக பற்றி வெளியில் மக்கள்கிட்ட கேளுங்க, சில பேர் பண்ணுற தப்பு எல்லாரையும் பாதிக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் முருகன் மாநாடுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லைங்கிற மாதிரி இன்றைக்கி அறிக்கை வந்து எடப்பாடி விட்டது. இன்றைக்கி பிஜேபிக்கே ஒரு பிஜேபிக்கு ஒரு வார்னிங் தானே. எப்பா நாங்கள் ரொம்ப நீங்கள் ஓவராக பண்ணாதீங்கப்பா, எங்கள் கொள்கை இது. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்ல வராரு? எப்பா நாங்கள் உங்களோட கூட்டணி தான் வச்சோம், அதுக்காக நீங்கள் சங்கி மாதிரி பேசுறதுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்ல முடியாது. ரொம்ப தெளிவான பார்வை. இப்போ என்னென்னா நயினார் நாகேந்திரருக்கும் பதில் சொல்ல முடியல. இப்போ தமிழிசையோ வேறு யாரோ இதுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க? ஏன் வரக்கூடிய தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியும் அதிமுக இல்லைன்னா அவங்க சீட்டு ஜெயிக்க முடியாது. எடப்பாடியோடைய தயவு பிஜேபிக்கு தேவை, பிஜேபியோட தயவு எடப்பாடிக்கு தேவையில்லை. எடப்பாடியோட தயவு தான் பிஜேபிக்கு தேவை. 2029 தான் பிஜேபி, கரெக்டுங்களா? அவங்க அதுதான் இலக்கு. இன்றைக்கி இருக்க செலவில் பிஜேபி அமைதியாக இருந்தால் போதும், எடப்பாடி பழனிசாமி எல்லாத்தையும் பார்த்துக்குவார். இடி ரைடு அதெல்லாம் நீங்கள் பாருங்கள், இடி ரைடு அந்த வேலைலாம் பிஜேபி பாருங்கள். மக்கள்கிட்ட எப்படி ஓட்டு வாங்கணுங்கிறது எங்களுக்கு தெரியும். எங்களை ஃப்ரீயாக விடுங்க, நாங்கள் பண்ணுறோம். இந்த பாரத் மாதா கி ஜெயின் உள்ளெல்லாம் இப்போ உடனே வராதிங்க அப்படின்னு இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி சொன்னது நல்ல விஷயமா பார்க்கப்படுறோம். மறுபடியும் சொல்கிறோம், இந்த முருகன் மாநாடில் ஒரு முருகன் மாநாடு அப்படிங்கிறது கடவுளை உயர்த்தி கொண்டு போகிற இடம். அங்கே போயிட்டு அடுத்தவங்களை திட்டுறது சரியா? முருகனே இதை ஏற்பாரா? எல்லா கடவுளும் என்ன சொல்லுதுங்க? யாராவது ஒருத்தர் தப்பு பண்ணால் கூட அவனுக்கு நன்மை பண்ணுங்கன்னு தான் சொல்லுது. நீங்கள் மறைந்த தலைவர்களை இந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டு அவங்களை இழிவுபடுத்துறீங்களே, ஏன்னா இந்து முன்னணிக்கு வேறு எதுவும் தெரியாது, பேர் தான் இந்து முன்னணி. ஆனால் அதில் இருக்க ஒரு 10 பேர் நல்லா இருப்பாங்க. முதல்ல மொத்தம் இருக்கிறதே 10 பேர் தான். இந்த அர்ஜுன் சம்பத் பேசுகிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்க பையனுக்கெல்லாம் உள்ள தூக்கி போட்டாங்க. இந்த ஞாபகம் இருக்குன்னு அவ்வளோ ஆபாசமான பேச்சு.
இவங்களெல்லாம் ஆரம்பத்திலேயே முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டுங்க. நல்லா இருந்த தமிழ்நாட்டை குட்டிச்சவர் ஆக்கிறதுக்கு இந்த மாதிரி வேலைலாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் வரும்போது மசூதி பக்கம்தான் போவேன்னு வெம்படியாக சொல்கிறது. அது அண்ணாமலையும் பண்ண ஆரம்பிச்சிட்டார் அந்த வேலையை. ஆனால் அவங்களோட சேர்ந்துட்டார்ல, சொல்லுவாங்கள்ல ஏதோ ஒன்று சேர்ந்து ஏதோ ஒன்று ஆயிரும், அந்த மாதிரி தான். வேறு என்ன பேசுறதுன்னு தெரியல இவங்களை பற்றிலாம். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் முருகன் மாநாட்டுக்காக அதிமுக கண்டன அறிக்கை உண்மையிலேயே பாராட்டத்தக்கது. அதிமுக எதிர்பார்த்தது இதுதான் எதிர்பார்த்தோம். மறுபடியும் சொல்கிறோம், இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திமுகவோ அதிமுகவோ பாட்டாளி மக்கள் கட்சியோ விடுதலை சிறுத்தைகளோ அதுக்கப்புறம் யார் விஜய், சீமான், மதிமுக, கம்யூனிஸ்ட் சொல்லவே வேணாம், இவர்களெல்லாம் மதச்சார்பற்ற கொள்கையில் இருக்கிறார்கள்ங்கிறது காங்கிரஸ் நமக்கு மாற்று கருத்தே இல்லை. பிஜேபி ஒரு மதவாத கட்சிங்கிறதால நமக்கு மாற்று கருத்தே இல்லை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.